எல்லாருக்கும் வணக்கம். ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து வாங்கியிருப்பாரு. அந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு 3 மாதம் டியூ கட்ட முடியாமல் போயிட்டு இருக்காட்டுங்குது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயியை வந்துட்டு அந்த ஊர் முன்னாடி வந்துட்டு அவ்வளோ அசிங்கப்படுத்திக்கிறாங்க. அது அந்த வெறுப்பில் பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டரே வந்துட்டு அந்த விவசாயி வந்து எரிச்சிட்டு இருக்காரு. அதை நினைக்க சொல்ல மனசில் வந்துட்டு அவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்குது. இவர் சொந்த நிலம் வச்சிருக்காரு, சொந்த நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த ஊரை விட்டு ஓட போகிறதுல சொந்த வீடு முதற்கொண்டு இருக்குதுங்க. ஒரு 3 மாதம் டியூ கட்டணும்னாங்க போச்சு, அது மொத்தமாக சேர்த்து காசு வாங்கிட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஊரில் வந்து அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. ஏங்க, இங்கே ஒரு கம்பெனி வைக்கிறவன் ஒரு கடனை வாங்கிட்டு விட்டுட்டு ஓடி போயிடுறான். ஒரு பொட்டி கடை வைக்கிறவன் கூட கடனை வாங்கிட்டு விட்டுட்டு ஓடி போயிடுவான். நாங்கள் ஒரு கடனை வாங்கிட்டா அந்த ஊரை விட்டு ஓட முடியாது, என் சொந்த நிலத்தை விட்டு ஓட முடியாது. ஏன் என் சொந்த ஊர், என் சொந்த வீட்டு, என் சொந்த மண்ணை விட்டு என்னால் ஓட முடியாதுங்க. அதனால ஒவ்வொரு விவசாயியும் இங்கே கடனை வாங்கிட்டா ஊரை விட்டு ஓட போகிறதுல அங்கே தான் இருக்க போகிறான். இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கு கூட நீங்கள் கடத்தை போய் கேட்டாலும் அந்த விவசாயி கௌரவமாக கட்டிட்டு போயிடுவான். ஆனால் நீங்கள் அவங்களெல்லாம் பெருசாக பார்க்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ஏமாத்துறவனுக்கும் ஏமாத்துறவங்களுக்கும் பிள்ளைகாத்தனம் பண்ணுறவங்களுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு எவ்வளோ வந்தாலும் ஒரு விவசாயியை நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய தவறுன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.